சொல்லுங்க.
நீங்கள் அண்ணன் கேட்கும் போது அசால்ட்டாக சொல்லிட்டீங்க ஜாலியான்னு.
ம்.
பட் ஆனால் அந்த டைலாக் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஆழமாக உங்களை காலி பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், குத்திச்சின்னு தெரியும்.
ம்.
பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்கள் அவர் ஃபோன் பண்ணும்போது ஹாட்ஸ்பாட்டா அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
பட் உங்களை நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான்டா அமர் சொல்ல போகிறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்குறோம். அதை அதே போல் இப்போ நீங்கள் கதைகள்லாம் கேட்கும்போது தூங்குறீங்களா இல்லை முழிச்சுக்கிட்டீங்களா?
ஒரே ஒரு கேள்வி. நான் நேர்மையா கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
சொல்லுங்க, கேளுங்க.
நான் வந்து 40ங்கிறது ஜென்ரலா நான் சொன்ன ஒரு நம்பர். நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம், அதுக்கு கம்மியும் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க எவ்வளோ கதை கேட்டாலும் நீங்க தூங்காம இருந்திருப்பீங்களா? நீங்க படத்திலேயே நான் பார்க்குறேன், தியேட்டர்ல அத்தனை பேர் தூங்குறாங்க. நாங்க யாரையும் புண்படுத்துறதுக்காக யாரும் நான் பேசுனது கிடையாது. நான் தெளிவாவும் நான் அதுக்கான ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன். நீங்க திரும்ப இப்போ இந்த இதுல வந்து படத்துக்கு வரும்போது நீங்க திரும்ப அதை பத்தி கேட்குறீங்கன்னா, நீங்க தான் என்ன குத்த பார்த்துட்டே இருக்கீங்க.
குத்தலை நாங்கள், நீங்கள் எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டைலாக்கே உங்களுக்கு இருக்கிறாங்க, அவ்வளோ போல்டாக நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
<clears throat> அது
இப்போ நீங்கள் முழிச்சுக்கிட்டீங்களா? இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களான்னு தான் கேட்குறோம்.
சார், நான் உண்மையுமே நான் வந்து நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன். நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு நான் Vignesh Karthick கிட்ட அவர்கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டேன். நான் ஒர்க் பண்ற ஒவ்வொரு டேரக்டர்கிட்டயும் நான் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். அது ஒரு endless process. I am trying to be better actor.
Okay, cool cool.